சந்தைக்கு போனா நம்மாளு ஒருத்தன் ரொம்ப தெங்காஞ்சியான ஆளு, வெகு வெகுளி. 10,000 கொடுத்து பொண்டாட்டி கொடுத்த 10,000 கொடுத்து பசுமாட்டை வாங்கினா, வாங்கின மாட்டை மம்படியா இழுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புனா. புது மாடாச்சா, அழிச்சாட்டியம் பண்ணுச்சு, அங்கிட்டு இங்கிட்டு இழுத்துச்சு. அவனையும் மாட்டையும் பார்த்து விட்டு ஒருத்தன் கேட்டான், மாடுதான் இப்படி அழிச்சாட்டியம் பண்ணுதே, அங்கிட்டு இங்கிட்டு இழுக்குதே, இதை நீ எப்படி கட்டி மேய்க்க போற? இந்தா இந்த வெள்ளாட்டை ஓட்டிட்டு போ. அது வாட்டில வாழாட்டிக்கிட்டே பின்னாடியே வரும், நிறைய குட்டிகளை போடும், 4 காசுக்கும் ஆகும். ஆமா அதுவும் சரிதான் அப்படின்னு சரின்ட்டு மாட்டை கொடுத்துட்டு ஆட்டை வாங்கிட்டான். வந்துகிட்டே இருந்தான். எதிர்த்தாப்புல ஒருத்தன் கோழி ஒன்ன புடிச்சு ஈரத்துண்டால சுத்திக்கிட்டு வந்துகிட்டு இருந்தான். ஆட்டோட வந்த இவனை பார்த்து அவன் கேட்டான், ஏன் இவ்வளவு பெரிய புராணிய கட்டிக்கிட்டு நீ போற? அது பின்னாடி வந்தாலும் ஏன் இவ்வளவு பெருசா அதை கூட்டிக்கிட்டு போற? வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அது குட்டி போடும். இங்க பாரு, இந்த வெடக்கோழி அன்னைக்கு அன்னைக்கு முட்டை போடும், அன்னைக்கு அன்னைக்கு விற்கலாம். இது போதாதான் உன் வாழ்க்கை வளமா இருக்க? ஆமா அதுவும் சரிதான்னு சொல்லிவிட்டு ஆட்டை கொடுத்துட்டு வெட்டக்கோழிய வாங்கிட்டான். கோழியோட வந்தவன முட்டையோட வந்தவன் தடுத்து நிறுத்தி குழப்புனான். இததுக்கு இந்த கோழி எப்படா முட்டை போடும்னு அன்னைக்கு அன்னைக்கு நீ காத்து கிடக்கணுமா? இந்தா இந்த முட்டையையே நீ வச்சுக்க, கை மேல பலன், உடனே போய் அவிச்சு தின்று, இதுக்கு என்ன பிரச்சனை? அதுவும் சரிதான்ட்டு அவனுக்கு பட்டுச்சு. கோழிய கொடுத்துட்டு முட்டைய வாங்கிக்கிட்டான். ஒத்த முட்டையோட இப்ப கிளம்புனான். இதையெல்லாம் பின்னாடியே வந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தன் கேட்டான், ஐயா உனக்கு அறிவு கிரிவு இருக்கா? இப்படி ஒத்த மாட்டை கொடுத்துட்டு ஒத்த முட்டையோட வீட்டுக்கு போறியே, வீட்டுக்காரி திட்ட மாட்டாளா? அவன் அடிச்சு சொன்னான், ஏன் வீட்டுக்காரியா என்னையவா திட்டவே மாட்டா, எல்லாத்தையும் கேட்டு போட்டு என்ன பாராட்டத்தான் செய்வா. எம்பிட்டு பந்தயம்? 10,000 ரூபாய் பந்தயம். ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புனாங்க. அவனோட வீட்டுக்கு வந்தவன் வீட்டுக்காரி கிட்ட எல்லாத்தையும் விவரிச்சான். முட்டைய வீட்டுக்காரி கையில திணிச்சான். முட்டைய வாங்கின அவ அவனை விழுந்து விழுந்து பாராட்டுனான். இந்த காலத்துல மாட்டையோ ஆட்டையோ கோழியோ யாராவது சிரமப்பட்டு வளர்ப்பாங்களா? நீங்க செஞ்சதுதான் சரி மச்சான், என் புருஷன்னா புருஷன் தான், வாங்க வாங்க இந்த முட்டைய அவிச்சு திங்கலாம் வாங்க அப்படின்னு பாராட்டினால. அவிச்சு தின்ன முட்டைய பார்த்துட்டு பந்தயம் பணம் கட்டுனவன் 10,000த்தையும் கொடுத்து விட்டான். செய்ச்சு போய் நின்னாங்க இவங்க.
இப்படித்தான் பொண்டாட்டி மேல அம்பூட்டு நம்பிக்கை வேணும், பொண்டாட்டிக்கும் புருஷன் மேல அம்பூட்டு நம்பிக்கை வேணும். கதை முழுக்க ஏமாந்து விட்டு கடைசியிலே கதை கேட்ட உங்களையும் ஏமாத்தி விட்டாங்களே இந்த புருஷன் பொண்டாட்டிய. ஏமாறுபவனெல்லாம் ஏப்பை சாப்பை அல்ல, ஏமாற்றுபவனெல்லாம் எமகாதகனும் அல்ல.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.